Suriyan Veppam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் இருக்கிற கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, Maduranthagam த்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில். இந்த வழியில் பாம்புகளும் அடிக்கடி பார்க்கலாம். சிவன் விக்கிரகம் அமைஞ்சிருக்கிறாங்க. நவகிரகங்கள் ஆலயமும் அருகிலேயே இருக்குது. ஒன்பது நவகிரகங்களும் வழிபாடு பண்ணலாம். கோவிலின் எதிர்புறத்தில் இருக்கிற ஏரிங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அல்லி மலர்கள் பூத்து குலுங்குது.
கோவிலின் கோபுரங்கள். திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சி செய்ய மண்டபமும் கோயிலாண்ட இருக்குங்க. நீங்களும் இந்த அம்மனை வந்து வழிபாடு செய்து வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடையுங்க. நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Suriyan Veppam சேனல் பாருங்கள் பாருங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க.